December 2nd, Tuesday. Jesus rejoiced in the Holy Spirit and said, I give you praise, Father, you have revealed them to the childlike. Is this just an utopian dream and fantasy or a real promise of God? We cannot even begin to believe in this if we are not childlike. If we are childlike, then the Spirit of the Lord will rest upon us and the whole world would be a different place, a place of peace and justice, of harmony and goodwill. If we are childlike, then the Father will have so much to share about His love and care, His dream and plan. Here I come, O Lord, here I come, just like a child.
திருநாம கீர்த்தனம் பாடாத நாவும் இருந்தென்ன பயனோ நாதா. இறைவா உன் அன்புக்கு சாட்சி சொல்லாத உதடுகள் எனக்கேன் நாதா. நான் வாழ்வதும் எதற்கோ தேவா. அந்திம தீர்ப்பு நாள் விரைவில் வருமென்று ஆவலாய் யாவரும் நோக்குகின்றோம்.
அந்திம தீர்ப்பு நாள் விரைவில் ஆவலாயாவர்
வருமென்று நோக்குகின்றோம். வானமேகங்களில் நீர் வரும் அந்நாள் வானோர்களோடும் உம்மை புகழ்வேன்.
வானமேகங்கள் நீர் வரும் அந்நாள் வானோர்களோடுமை புகழ்வே.
திருநாம கீர்த்தனம் பாடாத நாவும் இருந்தென்ன பயனோ நாதா. இறைவா உன் அன்புக்கு சாட்சி சொல்லாத உதடுகள் எனக்கே நாதா. நான் வாழ்வதும் எதற்கோ தேவா.
கடவுளே, அரசருக்கு உமது நீதி தீர்ப்பை வழங்கும் ஆற்றலை அளியும். அரச மைந்தரிடம் உமது நீதி விளங்க செய்யும். அவர் உம் மக்களை நீதியோடு ஆள்வாராக. உம்முடையவரான எளியோருக்கு நீதி தீர்ப்பு வழங்குவாராக. அவர் காலத்தில் நீதி தலை தோங்குவதாக. நிலா உள்ள வரையில் மிகுந்த சமாதானம் நிலவுவதாக. தம்மை நோக்கி மன்றாடும் ஏழைகளையும் திக்கற்ற எளியோரையும் அவர் விடுவிப்பார். வறியோருக்கும் ஏழைகட்கும் அவர் இரக்கம் காட்டுவார். அவர் பெயர் என்றென்றும் நிலைத்திருப்பதாக. அவர் மூலம் மனிதர் ஆசி பெற விளைவாராக. எல்லா நாட்டினரும் அவரை நற்பேறு பெற்றவர் என வாழ்த்துவாராக.
அல்லேலூயா, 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 அல்லேலூயா. இதோ நம் ஆண்டவர் வல்லமையுடன் வருவார். தம் ஊழியரின் கண்களுக்கு ஒளி தருவார். அல்லேலூயா.
ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக.
உம்மோடும் இருப்பாராக.
புனித லூக்கா எழுதிய நற்செய்தியிலிருந்து வாசகம். ஆண்டவரே, உமக்கு மகிமை.
ஆண்டவரே, உமக்கு மகிமை.
அக்காலத்தில் இயேசு தூய ஆவியால் பேருவகை அடைந்து, தந்தையே, விண்ணுக்கும் மண்ணுக்கும் ஆண்டவரே, உம்மை போற்றுகிறேன். ஏனெனில் ஞானிகளுக்கும் அறிஞர்களுக்கும் இவற்றை மறைத்து குழந்தைகளுக்கு வெளிப்படுத்தினீர். ஆம் தந்தையே, இதுவே உமது திருவுளம் என்றார். என் தந்தை எல்லாவற்றையும் என்னிடத்தில் ஒப்படைத்திருக்கிறார். தந்தையை தவிர வேறு எவரும் மகனை அறியார். தந்தை யாரென்று மகனுக்கு தெரியும். மகன் யாருக்கு வெளிப்படுத்த விரும்புகிறாரோ அவருக்கும் தெரியும். வேறு எவரும் தந்தையை அறியார் என்று கூறினார். பின்பு அவர் தம் சீடர் பக்கம் திரும்பி அவர்களிடம் தனியாக, நீங்கள் காண்பவற்றை காணும் வாய்ப்பு பெற்றோர் பேறு பெற்றோர். ஏனெனில் பல இறைவாக்கினர்களும் அரசர்களும் நீங்கள் காண்பவற்றை காண விரும்பினார்கள், ஆனால் அவர்கள் காணவில்லை. நீங்கள் கேட்பவற்றை கேட்க விரும்பினார்கள், ஆனால் அவர்கள் கேட்கவில்லை என நான் உங்களுக்கு சொல்லுகிறேன் என்று கூறினார். இது கிறிஸ்து வழங்கும் வாழ்வு தரும் நற்செய்தி. கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
Many prophets and kings desired to see what you see and did not see it, to hear what you hear, did not hear it. பல இறைவாக்கினர்களும் அரசர்களும் நீங்கள் காண்பவற்றை காண விரும்பினார்கள், ஆனால் காணவில்லை. நீங்கள் கேட்பவற்றை கேட்க விரும்பினார்கள், ஆனால் கேட்கவில்லை. இயேசுவில் அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, அன்பார்ந்த பிள்ளைகளே, அன்பார்ந்த தொலைக்காட்சி நேய விசுவாசிகளே, Give thanks to God the Father through His Son in the Holy Spirit, because in His great love for us, He took pity on us, and when we were dead in our sins, He brought us to life with Christ, so that in Him we might be a new creation. Saint Leo the Great. பெரிய சிங்கராயருடைய வார்த்தைகள், நம் மீதுள்ள பேரன்பால் மனமிறங்கி நாம் பாவத்தில் மரித்தபோது கிறிஸ்துவுடன் நமக்கு வாழ்வளித்து அவரில் புது படைப்பாக மாற்றியதற்கு தூய ஆவியில் தந்தையாகிய இறைவனுக்கு அவரது மகன் வழியாக நன்றி கூறுவோம். ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவினுடைய பிரசன்னம், அவருடைய வருகை, அவருடைய இந்த தாழ்ச்சியான மண்ணக இரக்கம், மண்ணகத்தில் இறங்கி வந்தது, த காண்டிசென்ஷன், அனைத்தும் நமக்கு வாழ்வு தருவதற்காக. இதை அறிவதற்கு கடந்த நாட்களில் பார்த்தோம். நம்முடைய அகக்கண்கள் திறந்து நோக்க வேண்டும், புரிந்து கொள்ள வேண்டும் என்று. கட்புலனுக்கு எவ்வளவும் காணாதிருந்து எங்கும் உட்புலனாய் நின்ற ஒன்றை உய்த்தறி நீ புல்லறிவே. புல்லறிவு என்றால் நம்முடைய சாதாரண அறிவு. இறைவன் மிக பெரியவர், பேரறிவு. தேவதாய்க்கு மங்கள வார்த்தை சொல்லப்பட்ட அந்த காட்சியை இத்தகைய வார்த்தைகளினால் எழுதி வைத்திருக்கிறோம். ஆங்காங்கு பேரறிவை சிற்றறிவு ஏற்றுக்கொண்டது. நமக்கு இருக்கக்கூடிய இந்த சாதாரண அறிவு, அதை புல்லறிவு என்று இலக்கியம் சொல்கிறது. இந்த சாதாரண அறிவினால் நாம் உய்த்தறிய வேண்டும்.
அன்னப்பறவை என்ன செய்யுமாம்? பாலும் தண்ணீரும் கலந்திருந்தால் கூட தண்ணீரை பிரித்து பாலை உண்ணக்கூடிய அதற்கு பக்குவம் உண்டு என்று சொல்லப்படுகிறது. அதுபோன்று கட்புலனுக்கு எவ்வளவும் காணாதிருந்து, சாதாரண கண்களினால் இறைவனை காண முடியாது, எங்கும் உட்புலனாய் நின்ற ஒன்றை எல்லாவற்றிலும் இறை பிரசன்னம் மறைந்திருக்கிறது. உலகத்தினுடைய படைப்புகளாகட்டும் உயிர்களாகட்டும் அனைத்திலும் மறைந்திருக்கிற இறைவனை நான் புரிந்து கொள்ள வேண்டும். சில சமயங்களில் சாதாரண காரியங்களில் கூட இதை நாம் புரிந்து கொள்ளாமல் இருப்போம். அப்பொழுதுதான் நமக்குள் ஏமாற்றம், விரக்தி ஏற்படுவது. French painter produced 1700 paintings in his lifetime. Today, his painting, Dr. Gachet, sold for $82.5 million. தன் வாழ்நாளில் 1700 ஓவியங்கள் வரைந்தார். அவற்றுள் ஒன்றை மட்டும் 600 ரூபாய்க்கு விற்றதால் தான் தோல்வி அடைந்ததாக எண்ணி இறந்தார். ஆனால் அதே அவருடைய ஓவியங்களை டாக்டர் காஷே இன்று அவரது படைப்பை 8 கோடிக்கு விற்றுள்ளார். நம்முடைய செயல்பாடுகளோ அனுபவங்களோ அதனுடைய மகிமை நமக்கு தெரியாமல் இருக்கக்கூடும், அதனுடைய அருமை நமக்கு தெரியாமல் இருக்கக்கூடும். அப்படித்தான் இயேசுவினுடைய அருமையை அந்த சரிசெயர்கள், பரிசேயர்கள், மத தலைவர்கள், சட்ட வல்லுநர்கள் ஏற்றுக்கொள்ளவில்லை, புரிந்து கொள்ளவில்லை. இன்றும் யூதர்களும் புரிந்து கொள்ளவில்லை இயேசுனுடைய மகத்துவத்தை, மகோன்னதத்தை. ஆனால் மிக சாதாரணமானவர்கள் கூட, தொழுநோயாளியிலிருந்து சமுதாயத்தில் இருந்த கடைத்தட்டு நிலையில் இருந்த மக்களும் இயேசுவை விசுவாசத்தால் புரிந்து கொண்டார்கள் என்பவர் ஒரு மிகப்பெரிய ஒரு பிரசங்கியார். அவர் கூறுகிறார், the only ones among you who will be really happy are those who have sought and found a way to serve. பிறருக்கு சேவை புரிய ஒரு வழி தேடி கண்டடைந்தவரே உங்களுள் உண்மையில் மகிழ்ச்சி உள்ளவர். பிறருக்கு சேவை புரியும் பொழுது ஏற்படுகின்ற மகிழ்ச்சிக்கும் திருப்திக்கும் அளவே இல்லை.
நெய்வேலி பங்கில் இருக்கும் பொழுது ஒவ்வொரு புதன்கிழமை மாலையும் மருத்துவமனையில் சென்று நோயாளிகளை சந்தித்தல் வழக்கம். ஒரு முறை உதவி குரு இல்லை, நான் சென்றேன் அந்த பணிக்காக. நோயாளிகளை சந்திக்கும் பொழுது பார்த்த உடனே தெரியும், கையெடுத்து கும்பிடுவாங்க. தோசைன்னு சொன்னால் கண்டுபிடிச்சிக்கலாம் நம்ம கத்தோலிக்கர்கள் அல்லது நல்ல மனம் படைத்தவர்கள். அவர்களிடம் அருகே சென்று விசாரித்து ஆறுதல் சொல்லி, அவர்கள் கத்தோலிக்கர்களாக இருந்தால், பங்கை சார்ந்தவர்களாக இருந்தால் அவர்களுக்கு அடுத்த நாள் நன்மை எடுத்து வருவேன் என்று சொல்லி வருவது வழக்கம். அதில் அநேக பிற மத சகோதரர்களும் விரும்புவார்கள் தங்களிடம் வந்து ஜெபிக்க வேண்டும் என்று, அவர்களுக்கும் செய்வோம். அப்படி செல்லும் பொழுது ஒரு நபரை நான் பார்த்தேன். ஒவ்வொரு வார்டாக சென்று நோயாளிகளை சந்தித்து கொண்டே செல்கிறார். அவர் பேர் பெனடிக்ட் என்று பெயர். பெனடிக்ட், என்ன இங்கே இருக்கிறீங்க? யாராவது உங்கள் வீட்டில் உடம்பு சரியில்லாமல் மருத்துவமனையில் இருக்கிறார்களா? நான் வாரம் வாரம் நேரம் கிடைக்கும் பொழுதெல்லாம் இந்த மருத்துவமனையில் வந்து நோயாளிகளை சந்திப்பது பழக்கமாக கொண்டிருக்கிறேன். அவர் சொன்னார், என் மனைவி மருத்துவமனையில் இருந்தார்கள். ஒரு சிறிய அறுவை சிகிச்சையின் பொருட்டு ஒரு மாதம் இருந்த பொழுது தினமும் அவர்களை சந்திக்க மாலையில் வரும் பொழுது அவர்களுக்கு கொஞ்ச நேரம் பேசிவிட்டு அருகில் இருப்பவர்களும் சற்று பேச்சு கொடுத்து ஆறுதல் கொடுத்தேன். கொஞ்சம் கொஞ்சமாக அடுத்த வார்டு அடுத்த வார்டு என்று நோயாளிகளை போய் சந்தித்து அவர்களோடு பேசினேன். அது எனக்கு இனம் தெரியாத ஒரு மகிழ்ச்சியை தந்தது, ஒரு திருப்தியை தந்தது. அதை ஏன் தொடர்ந்து செய்யக்கூடாது என்று நான் செய்து கொண்டிருக்கிறேன். இந்த மரியா வின்சென்ட் பால் அவருடைய ஒரு பணி அது. மருத்துவமனையில் சென்று நோயாளிகளை சந்தித்தல், சிறையில் சென்று கைதிகளை சந்தித்தல். ஆனால் எந்த சபையிலும் இல்லாமல் இதை செய்யக்கூடிய வகையிலே அவருக்கு ஏற்பட்ட அனுபவம் கொடுத்த மகிழ்ச்சி. இப்ப பாருங்க, பிறருக்கு சேவை புரிய ஒரு வழி தேடி கண்டடைந்தவரே உங்களுள் உண்மையில் மகிழ்ச்சி உள்ளவர். பிறருக்காக சேவை புரிவதிலே ஏற்படுகின்ற மகிழ்ச்சிக்கு அளவே இல்லை. எல்லோரும் இன்புற்றிருப்பதை அன்றி வேறொன்றும் அறியேன் பராபரமே என்று தாயுமானவர் சொல்லுவார். அனைவரும் மகிழ்ச்சியாக இருக்க நான் என்ன வேண்டுமானாலும் செய்வதற்கு தயாராக இருக்கிறேன். என்னுடைய நேரத்தை கொடுக்கிறேன், சிந்தனையை கொடுக்கிறேன், சற்று அவர்களுக்காக வேலை செய்யவும் தயாராக இருக்கிறேன் என்கின்ற வகையில் பிறருடைய வாழ்க்கையில் மகிழ்ச்சியை கொடுக்கக்கூடிய வகையில் நாம் இருத்தல் வேண்டும் என்று இந்த திருவருகை காலத்தில் ஏற்றுக்கொள்வோம், செபிப்போம், முழந்தாள் இருப்போம். Lord Jesus, give me the simplicity and purity of faith to gaze upon your face with joy and confidence in your merciful love. Remove every doubt, fear, and proud thought which would hinder me from receiving your word with trust and humble submission. ஆண்டவராய் இயேசுவே, தாழ்ச்சியான உள்ளமும் தூய நம்பிக்கையும் ஆழ்ந்த விசுவாசத்தையும் தந்தருளும். உமது வார்த்தையை நம்பிக்கையுடன் ஏற்றுக்கொள்ள தடையாக இருக்கும் எம் உள்ளத்தில் மண்டி கிடக்கும் அவநம்பிக்கை, சந்தேகமும் அச்சமும் ஆணவ எண்ணமும் நீக்கி அருளும். நீர் காட்டிய வழியிலே, அந்த சிலுவை வழியிலே நாங்களும் பெற்ற இந்த பெருவாழ்வை, பெற்ற இந்த விசுவாசத்தை பிறருடன் பகிர்ந்து கொள்ள எங்கள் சொல், சிந்தனை, செயல்களை ஆசீர்வதியும். சான்று பகரக்கூடிய மக்களாக நாங்கள் வாழச் செய்திருளும். எங்கள் அகக்கண்கள் வழியாக உம்மை நாங்கள் அறிந்து கொள்ள, இனம் கண்டுகொள்ள வேண்டிய பக்குவத்தை எமக்கு தாரும். உமக்காக எங்கள் உள்ளத்தையும் இல்லத்தையும் காணிக்காக்குகின்றோம். ஏற்று வரமருளும் இறைவா, காக்கும் கரங்களினால். ஆமென், ஆமென்.
ஆகட்டும் இறைவா, ஆகட்டுமே, உம் சித்தம் என் வாழ்வில் ஆகட்டுமே. ஆகட்டும் இறைவா, ஆகட்டுமே, உம் சித்தம் என் வாழ்வில் ஆகட்டுமே. தருகின்றேன், தருகின்றேன், என்னையே பலியாய் தருகின்றேன், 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 என்னையே பலியாய் தருகின்றேன்.
ஜெபிப்போமாக. ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக.
உம்மோடும் இருப்பாராக.
எல்லாம் வல்ல இறைவன் பிதா, சுதன், பரிசுத்தாவி உங்களை ஆசீர்வதிப்பாராக.
ஆமென்.
சென்று வாழுங்கள். திருப்பலி நிறைவேறிற்று.
இறைவா உமக்கு நன்றி.
பிதாசுதன் பரிசுத்த ஆவியின் பெயராலே ஆமென். இயேசுவுக்கே புகழ். மரியே வாழ்க.